அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க சுத்தம் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சந்தியா, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 15/8/2001, நேரம் 8:02 PM, கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் கௌசல்யா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேம்பு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்துபுரம் 6 ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு, மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, 3 ஏக்கர் தோட்டம் இருக்கிற மாதிரியும் நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா, படிப்பு எம்எஸ்சி சிஎஸ் முடிச்சிருக்காங்க. குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 10/11/2000, நேரம் 11:45 PM, கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் அசுபதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் சுப்பிரமணியம், அம்மா பேர் செந்தில் வடிவு. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு 6 வீடு வாடகைக்கு இருக்குது, தோட்டம் 7 ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வித்யஸ்ரீ, படிப்பு எம்காம் முடிச்சு டிசிஎம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 27/7/2000, நேரம் 1:40 PM, கிழமை வியாழன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் முத்துசாமி, அம்மா பேர் சாந்தாமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் சொந்த வீடு, பூமி 8 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்திஸ்ரீ, படிப்பு EEE முடிச்சு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/5/2004, நேரம் 1:47 PM, கிழமை சனி, ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வெள்ளியங்கிரி, அம்மா பேர் குப்புலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் சொந்த வீடு, 5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தனுஷ்மதி, படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. டேட்டா என்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 10,000. பிறந்த தேதி 7/6/2003, நேரம் 2:30 PM, கிழமை சனி, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் சசிகுமார், அம்மா பேர் தமிழ்ச்செல்வி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் குரு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் எனி டிகிரி படித்த மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிணி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. மொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 1/6/2003, நேரம் 11:30 AM, கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க.
கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் ஆறுமுகம், அம்மா பேர் முத்துலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர், சொத்துபுரம், சொந்த வீடு 4, வாடகை 30,000, மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனாகவும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரி மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு டி நர்சிங் முடிச்சிருக்காங்க. வேலை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 15,000. பிறந்த தேதி 19/7/2002, நேரம் 11:37 AM, கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் ஆறுமுகம், அம்மா பேர் விஜயா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம், சொத்துபுரம், சொந்த வீடு, தோட்டம் 2 ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 10/10/2001, நேரம் 5:59 PM, கிழமை வியாழன். ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சண்முகம், அம்மா பேர் தவசியம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பரப்பல வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி குமராபாளையம், சொத்துபுரம், சொந்த வீடு 5 ஏக்கர் தோட்டம், மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. ஆடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 7/3/2001, நேரம் 3:37 AM, கிழமை புதன். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் சுந்தரம், அம்மா பேர் பொன்னுத்தாய். இவங்க வேட்டுவ கவுண்டரில் ஹரிச்சந்திர குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருச்சி, சொத்துபுரம், 2 ஏக்கர் தோட்டம், மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.